நாளில் மிகப்பெரிய அளவில் அதுக்கான எதிர்ப்பை எல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள். காணி அளக்க வந்திருக்கக்கூடியவர்களை திருப்பி அனுப்புறது, அது மாத்திரமல்ல அந்த நிலம் தங்களுக்கு சொந்தமானவை, தங்களுக்கு தான் வேணும் அப்படின்ற
எங்கள் தாயகம் பறிபோவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது.
சம்மதம் இல்லாமல் அளக்கிறன்றது உங்களோட ரூல்ஸ்லும் இல்லை தானே, நீங்கள் அதை கேட்டிருக்கிறீங்க. ஆகவே அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. மக்கள் பிரதிநிதிகள்
எனது பாரம்பரிய பரம்பரையான காணியை நான் விற்கிறதற்கு சம்மதம் இல்லை.
அதற்கான அர்த்தம் என்ன?
ஒரு பக்கம் உறுதி கொடுத்த மாதிரி காட்டுற, ஒரு பக்கம் உறுதியை பறிக்கிற.
அரசியலுக்காகத்தான் இந்த வேலை நடக்குதா? பரபரப்பு அரசியலுக்காக.
எங்களுக்கு எழுத்து மூலம்தான் அறிவித்தல் தரப்பட்டிருக்குது. காணி அளவீட்டுக்கு வந்து.
இந்த மண்ணும் மக்களுடைய வாழ்விடங்களும் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டே தான் வந்து கொண்டிருக்குது. பல்வேறுபட்ட முறைகளில் வந்து இந்த நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை மிக முக்கியமாக இந்த வலி மேற்கு சங்கானை பிரதேச பிரிவுக்குட்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து கடற்படைக்காக காணி சுவீகரிக்கப்படுகிறது அப்படின்ற அறிவுறுத்தல் எல்லாம் நேற்று நாள் வெளியிடப்பட்டது. ஆனால் இவை வந்து வெளியில சொல்லாம கொள்ளாம செய்ய வழிகிட்டாலும் கூட அரசியல் தரப்பை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரிய வந்ததை தொடர்ந்து இன்று நாளில் மிகப்பெரிய அளவில் அதுக்கான எதிர்ப்பை எல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள். காணி அளக்க வந்திருக்கக்கூடியவர்களை திருப்பி அனுப்புறது, அது மாத்திரமல்ல அந்த நிலம் தங்களுக்கு சொந்தமானவை, தங்களுக்கு தான் வேணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வலியுறுத்தி அவர்கள் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபடினோம். வலிவடக்க பொறுத்தவரையில் பலாலில காணி விடுவிக்கப்பட்டுச்சு. விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் வந்து வெடிப்பொருட்கள் இருக்கலாம் அப்படின்ற அச்சநிலை காணப்படுது. ஆகவே யாரும் பொதுமக்கள் உள்ளுக்கு போக முடியாது அப்படின்ற விஷயம் இப்ப சொல்லப்பட்டிருக்குது. மாறி மாறி ஒவ்வொரு விஷயம் நடப்பதும் நாளும் இந்த மக்கள் இன்னல்களை அனுபவிப்பதும் வந்து சகஜமாகவே போய்கொண்டிருக்குது. இன்னைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா இந்த போராட்டத்தில் மக்கள் ஈடுபடக்கூடியவர்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். இப்போ இந்த காணொலிக்கு வந்துருக்கக்கூடிய வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. போய் பார்க்கலாம் இந்த போராட்டம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி. சுழிபுரம் சவுக்கடி பகுதியிலே கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தனியாருக்கு சொந்தமான 4 பரப்பு காணிகளை கடற்படைக்கு சுவீகரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில சுவீகரிப்பு பணிகளை கைவிட்டு நில அளவை திணைக்களத்தினர் அங்கிருந்து சென்றிருக்கிறார்கள். இதில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், tamil தேசிய மக்கள் முன்னணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், tamil தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ், காணியினுடைய உரிமையாளர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி நிறைய பெயர் பங்கு பெற்றிருக்கின்றனர்.
உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற காணிகளை அளவீடு செய்து சுவீகரிக்கிறதுக்கான நடவடிக்கை என்று சொன்னால் அதற்கான அர்த்தம் என்ன?
உறுதிகளை பறிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் உறுதி கொடுத்த மாதிரி காட்டுற, ஒரு பக்கம் உறுதியை பறிக்கிற.
அரசியலுக்காகத்தான் இந்த வேலை நடக்குதா? பரபரப்பு அரசியலுக்காக.
நான் அப்போ எங்களோட மேலதிகாரியோட கதைச்சு இந்த.
மக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். கடமையை நாங்கள் இடையூறு வைக்கல. ஆனால் மக்கள்
சட்ட ரீதியான கடமைகளைத்தான் உத்தரவுகளைத்தான் நீங்களும் பின்பற்றுவீங்க.
எங்களுக்கு எழுத்து மூலம்தான் அறிவித்தல் தரப்பட்டிருக்குது. காணி அளவீட்டுக்கு வந்து அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தினால எங்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருக்குது.
அதை மறைக்கணும்னு சொல்லி நாங்களும் சைன் பண்ணுவோம்.
சைன் பண்ணி கொடுத்தா நல்ல கதைக்கு பாருங்க.
அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
அதே மங்கால பதில் தானே.
இந்த சம்மதம் இல்லாமல் அளக்கிறன்றது உங்களோட ரூல்ஸ்லும் இல்லை தானே, நீங்கள் அதை கேட்டிருக்கிறீங்க. ஆகவே அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. மக்கள் பிரதிநிதிகள் உட்பட எல்லா மக்களும் திரண்டு அதை மறைச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அதை அப்படியே நிறுத்தி வையுங்க. அப்புறம் மிச்சம் சம்பந்தப்பட்ட தரப்புள்ள கதைக்கிற முடிவு.
எந்தெந்த சுப்ரீம்.
திருவடி நிலையிலே சுழிபுரத்தில் உள்ள திருவடி நிலையிலே மிகவும் அருகாமையில் உள்ள 40 பரப்பு காணியிலே 4 பரப்பு காணிகளை அக்போ என்று சொல்லப்படுகின்ற கடற்படை தளத்திற்காக சுவீகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அதை பொதுமக்களும் tamil தேசிய மக்கள் முன்னணியுமாக சேர்ந்து தடுத்து நிறுத்தியுள்ளோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். காரணம் என்னென்று கேட்டால், ஒருபுறம் அரசியலுக்காக ஜனாதிபதி அவர்கள் இங்கே காணிகளுக்கான உறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஜனாதிபதியிலே தனது வெற்றியை கருத்தில் கொண்டு. ஆனால் மறுபுறமாக எங்களின் இருப்பை கேள்விக்குறியாக்கும் வகையில் ஒரு பக்கமாக காணிகளை சுவீகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகளுக்கு நாம் மிகவும் விழிப்பாக இருந்து எங்கள் கண்டனத்தை தெரிவித்து அவர்களை அளவீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் செய்வதற்கு மக்களின் ஒத்துழைப்பை நாடி நிற்கின்றோம். எப்பொழுதும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்கள் தாயகம் பறிபோவதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது.
நான் வந்து பொன்னம்பலம் சிவரூபன். எனது பேரனாரின் பேரில் உள்ள காணி வந்து இதில் ஒரு 40 பரப்பு காணி இருக்கிறது. அந்த காணியில் வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த வாகுதொடக்கம் அதில் ஒரு சிறிய ஒரு இராணுவத்தின் சோதனை சாவடி நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. அந்த நிலையத்துக்கு நிலத்தை தருமாறு ஒரு 4 பரப்பு நிலத்தை தருமாறு அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார்கள். நான் அதற்கு எனது பரம்பரையான காணியை நான் விற்குவதற்கு சம்மதம் இல்லை என்றதை தெரிவித்திருக்கின்றேன். இன்று அளக்க வந்த இடத்தில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அளப்பதற்கு சம்மதம் இல்லை என்பதை தெரிவித்திருந்தேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு tamil மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், tamil மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே tamil மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று 8 மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம். எமது அழைப்பை ஏற்று இங்கே திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், tamil தேசிய பற்றாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எத்தனை பேருக்கு சொந்தமான எவ்வளோ பேர் ஏக்கர் காணி?
5-6 பேருக்கும் அதிகமான நபர்களுக்கு சொந்தமான காணிகளை சுவீகரிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் ஒருவருக்கு மாத்திரம்தான் கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
எவ்வளோ ஏக்கர் காணி?
40 பரப்பு காணி.
40 பரப்பு காணி.
திருவடிநிலை காட்டுப்புலம் எல்லையோடு இருக்கிற sri lanka கடற்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற 4 பிறப்பு காணிகளை கடற்படையினருடைய தேவைக்காக அளவீடு செய்வதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த முயற்சிகளுக்கு எதிராக இன்றைய தினம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த கடற்படை முகாம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த கடற்படை முகாம் இதிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது கடத்தொழிலுக்கு, கடத்தொழிலாளர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு பாரிய இடைஞ்சலாகவும் அமைந்திருக்கின்றது. இவ்வளவு கடற்படையினர் குடாநாட்டை சுற்றி இருக்கின்ற போதும் கூட வெளியிலிருந்து வருகின்ற போதைப்பொருள் கடத்தல்கள் என்பது எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சுதந்திரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் இருக்கிறது. இந்த கடற்படையினருக்கு தெரியாமல் இந்த கடத்தல்கள் நடைபெற முடியாது. அப்படி என்றால் சொன்னால் இவர்களுக்கு அந்த அதிலே உடந்தை இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. இந்த சமூகத்தினுடைய சீரழிவு செயல்பாடுகள் அனைத்தும் இவர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கிற பொழுதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே சமூகத்துக்கு இடையூறாக, கடத்தொழிலுக்கு இடையூறாக, மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற கடற்படை முகாம் மூடப்பட்டு அது அந்த இடங்களிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். இங்கே இந்த இதில் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வேலியோரமாக முள்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்திலே போடப்பட்ட முட்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதியால் பயணம் செய்கின்ற மீனவர்களுக்கு ஒரு பாரிய இடையூறு. அவர்கள் வலைகளை கொண்டு செல்கின்ற பொழுதும் கொண்டு வருகின்ற பொழுதும் அந்த முள்கம்பி எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. கரல் ஏறி இருக்கின்றது. அதிலிருந்து விழுகின்ற துண்டுகள் கூட வந்து மீனவர்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக மாறலாம். ஆகவே இங்கே மக்களுடைய நலன் என்பது சிறிதும் கருத்தில் கொள்ளப்படாமல் ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கத்தோடு அதை பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு ஒரு அச்சம் பெறக்கூடிய வகையில் நீங்கள் எங்களுடைய அடிமைகள் தான், நீங்கள் எப்பொழுதும் அஞ்சி ஒடுங்கி எங்களுக்கு பயந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதாகத்தான் இந்த முகாமினுடைய அமைப்பே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாம் மட்டுமல்ல, இந்த குடாநாட்டிலே தமிழர்களுடைய வாழ்விடங்களை ஆக்கிரமித்து நிறுவப்பட்டிருக்கின்ற சகல ஆயுதப்படை முகாம்களும் மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.